அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் மகரிபுடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த இஸ்மை நூறு தடவைகள் ஓதுவோம். இந்த இஸ்மை நூறு தடவைகள் ஓதுவதன் மூலமாக அல்லாஹ்விடமிருந்து நமக்கான ரிஸ்க் நம்மை தேடி வரும். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு இஸ்மை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினத்திலிருந்து ஒவ்வொரு நாளும் இரவு மக்ரிபுடைய தொழுகையை தொழுதுவிட்டு அல்லது இஷாவுடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த திக்ரை நாம் நூறு தடவைகள் ஓதுவோம். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு அழகிய தொண்ணூத்தி ஒன்பது திருநாமங்கள் இருக்கின்றது. அந்த திருநாமங்கள் ஒவ்வொன்றும் அல்லாஹ்வினுடைய தன்மையை கூறக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த திருநாமங்களை ஓதி நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தால் நம்முடைய பிரார்த்தனைகள் ஏற்றுக்கொள்ளப்படும். அதே போன்று அல்லாஹ்வினுடைய அந்த திருநாமங்களில் ஒரு திருநாமம் தான் யா ரஸாக் யா அல்லாஹ். யா ரஸாக் என்று வரக்கூடிய அந்த திருநாமம், உணவளிப்பவன் என்று பொருள்படக்கூடிய இந்த திருநாமம். இதனை இவ்வாறு நூறு தடவைகள் ஓதுங்கள். யா ரஸாக் யா அல்லாஹ், யா அல்லாஹ் நீதான் உணவளிப்பவன் யா அல்லாஹ் என்று பொருள்படக்கூடிய இந்த திருநாமத்தை நூறு தடவைகள் ஓதுவோம். மிகவும் சிறந்த ஒரு திருநாமமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ்வினுடைய இந்த அஸ்மா உல் ஹுஸ்னாவில் உள்ள ஒவ்வொரு வார்த்தைகளும் ஒவ்வொரு திருநாமங்களும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலாவினுடைய ஒவ்வொரு தன்மைகளை கூறக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ்வினுடைய மிகப்பெரிய ஒரு தன்மை தான் உணவளிப்பவன். இந்த உலகத்தில் உள்ள அனைத்து விடயங்களுக்கும் அனைத்து ஜீவராசிகளுக்கும் உணவளிப்பவன் அல்லாஹ் ஒருவனே. அல்லாஹ் நாடினால் அவர்களுக்கு உணவளிப்பான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் அதிகமாக இந்த திக்ரை அதிகமாக ஓதுவோம். குறைந்தபட்சம் ஒவ்வொரு நாளும் நூறு தடவைகளாவது ஓதி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.